ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. நம்ம திருச்சி விருந்தில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் நான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க. இப்படி தான் நான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ஒரு சங்கடமான சூழ்நிலை எனக்கு, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன்.
கிட்டத்தட்ட
ஒரு 6 வருஷமாக நான் இந்த யூடியூப்பில் ரன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 1 இயராக தான் நான் வந்து உங்களுக்கு இந்த ரீசேலிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு 5 வருஷம் இல்லாதது இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு இந்த ரீசெல்லிங்லேருந்து எனக்கு. சரி, இப்போ என்ன அதுக்கு சீக்கிரம் சொல்லி முடிங்கன்னு நினைக்கல நீங்கள். ஒன்றுமே இல்லை, நான் இதுவரையும் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே தான் எல்லாமே டெலிவரி பண்ணியிருக்கேன், சாரீஸ் சேல் பண்ணியிருக்கேன். ஒரே ஒருத்தர் ஹிந்திக்காரர் ஃபஸ்ட் டைமாக ஏமாத்தினாரு. அதை கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருக்கேன். அந்த மாதிரி ஏமாத்துறவங்களாம் எனக்கு என்கிட்ட வராதிங்க, எனக்கு தமிழ் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு லேடி வந்து ஆந்திராக்காரங்க தெலுங்குல வந்து சாரீ கேட்டாங்க. அதாவது அவங்க சாரீ கேட்டாங்க, சரி டெலிவரி பண்ணுறது தானே நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் காசு வாங்கிட்டேன். காசு வாங்கிட்டு டெலிவரி பண்ணிட்டேன். ஆனால் என்னென்னா அவங்களுக்கு தமிழ் தெரியலை, அதுக்கு மேலே இங்கிலீஷும் தெரியலை. அதனால என்ன ஆச்சுன்னா, அங்கே போன பார்சல் வந்து அவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க, கால் அட்டன் பண்ணலை. கால் அட்டன் பண்ணலைங்கும் போது திருப்பி ரிட்டன் வந்து எனக்கே வந்துடுச்சு. என்கிட்ட சாரீ வாங்கினா எல்லாருக்கும் நல்லா தெரியும். நான் வந்து ஒவ்வொரு சாரீ அனுப்பும் போதும் அது எப்படி போய் சேருது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது போய் சேர்ந்துருச்சா அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட தெளிவாக கேட்கவும் செய்வேன். ஏன்னா என்கிட்ட சாரீ வாங்கினவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி
அதே இவங்களுக்கும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் என்னென்னா வந்து எனக்கு அவங்களோட லாங்குவேஜ் புரியாத காரணத்தினால தான் இதை வந்து நான் அவங்கள்ட்ட சொல்லவும் முடியலை. என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியல. கடைசியில் வந்து அவங்க ரிட்டன் போட்டாங்க. அவங்க கால் பண்ணியிருக்காங்க, இவங்க அட்டன் பண்ணாத காரணத்தினால ரிட்டன் போட்டாங்க. நான் அவங்களோட காசையும் ரீஃபண்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் அவங்களுக்கு புரியாமல் என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் சாரீ கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆனா
பாவம் அவங்களுக்கு அந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நானும் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு. இது சாரி சிஸ்டர் சாரி சிஸ்டர் நான் அதே தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்க சாரி ப்ளீஸ் சாரி ப்ளீஸ் நான் அதை மட்டும் போடுறாங்க. என்னென்னா சாரி வேணும் அப்படிங்கிறத தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு புரிய, அதாவது தெலுங்கா இருக்கிறதுனால என்னால் முடியல, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல எனக்கு. ஸோ என்கிட்ட வாங்கின என்னோட கஸ்டமர், என்னோட சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக நான் எந்த மாதிரி உங்களுக்கு நடந்துக்கிறேன்னு. ஸோ நீங்கள் வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சங்கடமான சூழ்நிலை இனிமேல் எனக்கு ஏற்பட வேணான்னு நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பர் சாரீஸ் கலெக்ஷன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரீ தான் அவங்க வாங்கினது.
ஸோ
இந்த வீடியோ மூலமாக அவங்க எப்படியாவது தெரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.